அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவிருக்கும் தலைப்பு மரம். மரம் நமக்கான வரம். சுற்றுச்சூழல் அமைப்பும் மனித வாழ்க்கையும் மரங்களை சார்ந்தே உள்ளன. மரங்கள் இல்லாமல் வாழ்க்கை சாத்தியமில்லை. வாழ்க்கையின் மிக முக்கியமான இரண்டு கூறுகள் உணவு மற்றும் ஆக்சிஜன். இவை இரண்டையுமே மரங்களிலிருந்தே நாம் பெறுகிறோம். மனிதகுலம் முன்னேறும் போது உணவு, மருத்துவம் மற்றும் பிற பொருளாதார நோக்கங்களுக்காக மரங்களை வெட்டத் தொடங்கினோம். மரங்கள் இயற்கை நமக்கு அளித்த விலைமதிப்பற்ற பரிசுகளின் ஒன்றாகும். ஆகையால் மரம் வெட்டும்போது மன்னிப்பு கோர வேண்டுமா அல்லது மரம் வெட்டும்போது மன்னிப்பு வேண்டுதல் செய்ய வேண்டுமா? இதோ அப்துல் கலாம் அவர்களின் கவிதை ஒன்றை பார்ப்போம். கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்துவிட்டது. அப்துல் கலாம் அவர்களின் கவிதையை கேட்கும்போது மரத்தின் பெருமை நமக்கு புரிந்திருக்கும். சரி, இப்போது தலைப்புக்கு வருவோம். மரம் வெட்டும்போது மன்னிப்பு கோர வேண்டுமா? இதை கேட்டால் கூறுபவர்களுக்கு பைத்தியமா என்ற சந்தேகம் எழும். மனிதர்களையே ஈவு இரக்கமில்லாமல் வெட்டி சாய்க்கும் இக்காலத்தில் மரம் வெட்டுவதற்கு யாராவது மன்னிப்பு கேட்பார்களா? தினம்தோறும் செய்தித்தாளில் வரும் செய்திகள் நம் வாழ்க்கையின் போக்கு எந்த அளவுக்கு மாறியுள்ளது என்பதை தெளிவாக காட்டுகிறது. ஆனால் நம் முன்னோர்கள் நமக்கு கூறியுள்ளது இது போன்ற நெறிகெட்ட வாழ்க்கை அல்ல. பெண்களை தாயாகவும், நண்பர்களை சகாயியாகவும், தந்தையையும் குருவையும் தெய்வமாகவும், கன்னி பெண்களை மகளாகவும் கருத வேண்டும் என்று கற்பித்தனர். ஆனால் இன்று காலம் மாறிப்போய்விட்டது. இதற்கிடையில் மரங்களை பொருட்படுத்த யாருக்கு நேரம்? மரம் வெட்ட வேண்டியது வந்தால் மரத்திடம் மட்டுமல்ல, அதில் வசிக்கும் பறவைகள் முதலியவைகளிடமும் அனுமதி கோரி மன்னிப்பு கேட்க வேண்டும். அதற்காக ஒரு ஸ்லோகத்தை நம் முன்னோர் போதித்திருந்தனர். யானிஹி வசந்தினி நானி பலிம் குஹித விதிவல் பிரயுக்தம் அந்யத்ரவாசம் பரிகல்பயாமி ஷமந்து தானத்ய தமோஸ்து தேப்ய. இது பழைய மனிதன் உள்ளுக்குள் ஒன்றியிருந்த நன்மையின் சின்னமாகும். மரம் வெட்டுவதற்கு எதிராகவும் மரங்களை நடுவதற்கு ஆதரவாகவும் அரசு துறைகள் முயற்சிகள் எடுத்து வருகின்றன. நம் முன்னோர்கள் மரங்களை பாதுகாப்பதன் வாயிலாக மனித குலத்தின் திடநிலையை மனதில் கொண்டிருந்தனர். அதனால் அவர்கள் மரங்களை தெய்வமாக கண்டு ஆராதித்து வந்தனர். மரங்கள் உலகம் சுவாசிக்கும் நுரையீரல்கள், காடுகளை பிரசவிக்கும் கருவறைகள்.
மரம் மனிதனுக்கு வரம். தூய்மையான காற்றும் பறவைகளின் இனிமையான இசையும் யாருக்கு தான் பிடிக்காது? உங்களில் எத்தனை பேருக்கு இயற்கையோடு ஒன்றி வாழ பிடிக்கும்? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள். நன்றி.